ஆரோக்கியா மிக்ஸ்டு மில்லட் மால்ட் முளைகட்டிய சிறுதானியங்களுடைய ஆரோக்கிய நன்மைகள். 1. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். முளைகட்டிய தானியங்களில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உடலை வலுவாக்குகின்றன. 2. செரிமானத்திற்கு உதவுகின்றது. நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் குடல் நலத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்கும். 3. நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்றது. குறைந்த Glycemic Index கொண்டது. இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். நான்காம், புரதம் மற்றும் அமினோ அமிலங்கள் அதிகம். குழந்தைகள் மற்றும் வயோதிகர்களுக்கு உடல் வளர்ச்சி, தசை சீரமைப்பு ஆகியவற்றுக்கு உதவுகிறது. ஐந்தாம், எலும்பு மற்றும் பற்கள் வலிமை பெறும். கால்சியம், மக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் நிறைந்தது. 6. இதய ஆரோக்கியம். ஓமேகா-3 மற்றும் 6 கொழுப்பு அமிலங்கள் கொலஸ்ட்ராலை குறைத்து இதயத்தை பாதுகாக்கும். 7. மூளைக்கு புத்திசாலித்தனத்தை அதிகரிக்கும். இரும்புச்சத்து மற்றும் பி குழு வைட்டமின்கள் நினைவாற்றலுக்கும் மூளை வளர்ச்சிக்கும் உதவுகின்றன. 8. எடை குறைக்க உதவும். வீணான இடைவேளை சாப்பாட்டை கட்டுப்படுத்தி நிறைவளிக்கிறது. 9. குளூட்டன் இல்லாத இயற்கை உணவு. குளூட்டன் ஒத்துக்கொள்ள முடியாதவர்களுக்கு மிகவும் பாதுகாப்பானது. AROGYAA Mixed Millet Malt சேர்த்துள்ள பொருட்கள். முளை கட்டிய பொருட்கள்: ராகி, வெள்ளை சோளம், சிவப்பு சோளம், மக்கா சோளம், பாசிப்பயறு, சிகப்பு கொள்ளு, கருப்பு கொள்ளு, கருப்பு சோயா, வெள்ளை சோயா, சிவப்பு.